நட்பால் இணைந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையில் போட்டிருக்கிற வேகன்சி பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா மாவட்ட வாரியாட்டு அவங்க நிறைய Vacancies வந்து இந்த ஊரக வளர்ச்சி துறையில் போட்டுட்டு வராங்க. அது சம்மந்தமாக நம்மளும் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணு ஊராட்சி ஒன்றியங்களில் தான் இந்த Vacancies போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட மூன்று விதமான பதவிகளுக்கு நாற்பத்தோரு Vacancies இப்போ போட்டிருக்காங்க. உண்மையிலே ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி தான். நம்மள நிறைய பேர் இந்த Vacancies வந்து ரொம்ப எதிர்பார்த்து காத்துட்டு இருந்திருப்போம். ஸோ இந்த ஜாபுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறா இருந்தால் ஆஃப்லைன் மோடில் தான் அப்ளை பண்ண வேண்டிய வரும். இதற்கு அப்ளை பண்ணுறதுக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயதுலேருந்து முப்பத்தேழு வயதுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது வந்து அந்தந்த கேட்டகரி வைஸ் வந்து அதற்கான வயது வரம்பு மாறும். அதே போல் மாற்றுத்திறனாளி, முன்னாள் இராணுவத்தினர் இவங்களுக்கும் தனியாக வயது வரம்பு கொடுத்துருக்காங்க. என்ன மாதிரியான பதவிகள்னு பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளர், பதிவுறு எழுத்தர், இரவு காவலர் இந்த பணியிடங்களுக்கு தான் அவங்க இந்த Vacancies போட்டிருக்காங்க. இதற்கான சம்பள விகிதம் பார்த்தீங்கன்னா ரூபாய் பதினேழாயிரத்தி எழுநூறுலேருந்து ஐம்பத்தெட்டாயிரத்தி ஐநூறு வரையிலும் ஒவ்வொரு பதவியை பொறுத்தும் அந்த சம்பள பேஸ் வந்து கொஞ்சம் மாறும். இதற்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதா இருந்தால் இதற்கான கடைசி தேதி பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதற்கான கல்வித் தகுதி பார்த்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு படித்திருந்தாலும் ஒரு சிலதுக்கு அப்ளை பண்ணலாம், பத்தாம் வகுப்பு படித்திருந்தாலும் அப்ளை பண்ணலாம். அதே போல் ஒரு சிலதுக்கு எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலும் அப்ளை பண்ணலாம். ஸோ எந்தெந்த ஊராட்சி ஒன்றியங்களில் இந்த Vacancies போட்டிருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயிலை நம்ம இப்போ பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இதற்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிறதையும் கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸோட Notification உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த Vacancies எல்லாமே நாமக்கல் மாவட்டம் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை கீழே வரக்கூடிய ஒவ்வொரு ஊராட்சி ஒன்றியங்களில் தான் இந்த Vacancies போட்டிருக்காங்க. ஸோ இப்போ எந்தெந்த ஊராட்சி ஒன்றியங்களில் என்ன மாதிரியான பதவிகளுக்கு வேகன்சி போட்டிருக்காங்கங்கிறத உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். எலச்சிப்பாளையம் ஊராட்சி ஒன்றியத்தில் பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளர் பணிக்கு ஒரு காலி பணியிடமும், இரவு காவலர் பணிக்கு ஒரு காலி பணியிடமும் சொல்லியிருக்காங்க. அதே போல் எருமப்பட்டி ஊராட்சி ஒன்றியத்தில் அலுவலக உதவியாளர் மூணு காலி பணியிடம் சொல்லியிருக்காங்க. கபிலர் மலை அங்கே பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளர் ஒரு காலி பணியிடமும், இரவு காவலர் ஒரு காலி பணியிடமும் சொல்லியிருக்காங்க. கொல்லிமலை அங்கே பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளர் ஒரு காலி பணியிடம், இரவு காவலர் ஒரு காலி பணியிடமும் சொல்லியிருக்காங்க. மல்ல சமுத்திரம் இங்கே பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளர் மூணு வேக்கன்சியும் இரவு காவலர் ஒரு வேக்கன்சியும் சொல்லியிருக்காங்க. மோகனூர் இங்கே பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளர் இரண்டு வேக்கன்சியும் பதிவுறு எழுத்தர் ஒரு வேக்கன்சியும் சொல்லியிருக்காங்க. நாமகிரிப்பேட்டை அலுவலக உதவியாளர் மூணு வேக்கன்சியும் இரவு காவலர் ஒரு வேக்கன்சியும் சொல்லியிருக்காங்க. நாமக்கல் இங்கே பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளர் இரண்டு வேக்கன்சியும் இரவு காவலர் ஒரு வேக்கன்சியும் சொல்லியிருக்காங்க. பள்ளிப்பாளையம் இங்கே அலுவலக உதவியாளர் இரண்டு வேக்கன்சியும் சொல்லியிருக்காங்க. பரமத்தி இங்கே பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளர் ஒரு வேக்கன்சியும் இரவு காவலர் ஒரு வேக்கன்சியும் சொல்லியிருக்காங்க.
புது சத்திரம், இங்கே அலுவலக உதவியாளர் நாலு வேக்கன்சி, இரவு காவலர் ஒரு வேக்கன்சி, பதிவுறு எழுத்தர் ஒரு வேக்கன்சி சொல்லியிருக்காங்க. திருச்செங்கோடு, இங்கே அலுவலக உதவியாளர் மூணு வேக்கன்சி, இரவு காவலர் ஒரு வேக்கன்சி, பதிவுறு எழுத்தர் ஒரு வேக்கன்சி. வெண்ணந்தூர், இங்கே அலுவலக உதவியாளர் இரண்டு வேக்கன்சி, இரவு காவலர் ஒரு வேக்கன்சி சொல்லியிருக்காங்க. மொத்தம் நாற்பத்தோரு Vacancies இந்த நாமக்கல் மாவட்டத்தில் ஊராட்சி ஒன்றியங்களில் அவங்க சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இந்த Notification லாம் எங்கே இருக்குது அப்படிங்கிற அந்த Website ஐ நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். இதுதான் அந்த Website. நாமக்கல் மாவட்டத்தில் தான் இந்த எல்லா வேக்கன்சியும் அவங்க போட்டிருக்காங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஊராட்சி ஒன்றியத்துலேயும் போட்டிருக்கிற வேக்கன்சிக்கு அவங்க தனித்தனியாக Notification ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ இங்கேயே பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே சைடில் வியூன்னு இருக்கு இல்லையா? ஸோ இதை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த Notification ஓப்பன் ஆகும். இது பார்த்தீங்கன்னா எலச்சிப்பாளையம் ஊராட்சி ஒன்றியத்தில் அலுவலக உதவியாளர் பணியிடத்துக்கு போட்டிருக்கிற Notification. ஸோ இதுலேயே அவங்க எல்லா டீட்டெயிலுமே கொடுத்துருப்பாங்க. ஊதிய விகிதம், இன சுழற்சி எண், இட ஒதுக்கீடு விவரங்கள், வயது வரம்பு என்ன இருக்கணும், இந்த மாதிரியான எல்லா டீட்டெயிலுமே கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறமா இந்த Notification இல் போட்டிருக்கிற வேக்கன்சிக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதா இருந்தால் அதுக்கு எந்த முகவரிக்கு அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறதும் அதே Notification லேயே அவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ எந்த Notification க்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்களோ அதே Notification லேயே வந்து அதுக்கான விண்ணப்ப படிவமும் அவங்க கொடுத்துருப்பாங்க, ஃபார்மட். ஓகேவா? ஸோ அதிலே வந்து நீங்கள் எங்கே அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற முகவரியும் அந்த Notification லேயே கொடுத்துருப்பாங்க. இங்கே தனித்தனியாக ஒவ்வொரு Notification உமே அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஒவ்வொரு ஊராட்சி ஒன்றியம் வாரியாட்டு, ஒவ்வொரு வேக்கன்சி வாரியாட்டு அவங்க அந்த Notification இங்கே கொடுத்துருப்பாங்க. ஸோ இது வந்து இலச்சிப்பாளையம் அதில் போட்டிருக்கிற அலுவலக உதவியாளர் பணிக்கான வேக்கன்சி. அடுத்து பார்த்திங்கன்னா இலச்சிப்பாளையம் அதில் இரவு காவலர் பணிக்காக போட்டிருக்கிற அவங்க வேக்கன்சி. அடுத்ததாக எருமப்பட்டி பஞ்சாயத்து, அதுக்கப்புறமா கபிலர் மலை, இப்படி தனித்தனியாக அவங்க Notification ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? இதுலேயே அப்படி கீழே வந்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா மூணு பேஜ் இருக்குது. ஸோ இதில் ரெண்டாவது பேஜ் நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னீங்கன்னா ஸோ அங்கேயும் நிறைய Vacancies வந்து அவங்க போட்டிருக்காங்க, அதிலே லிஸ்ட் அவுட் ஆகும். அடுத்ததாக மூணாவது பேஜை கிளிக் பண்ணிங்கன்னா ஸோ அங்கேயும் கொஞ்சம் Vacancies வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ எந்த Notification க்கு நீங்கள் அப்ளை பண்ணுறா இருந்தாலும் முதல்ல அந்த Notification ஐ கிளியராக படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா அதில் என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா அப்ளை பண்ண ஆரம்பிங்க. ஓகேவா? ஸோ இந்த பேஜோட லிங்க் இந்த வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். தகுதியுள்ள நண்பர்கள் அப்ளை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.